வைக்கிங்கள் இரும்பு காலத்திலேயே பயமுறுத்தும் போர் வீரர்களாக புகழப்பெற்றவர்கள். அவர்கள் மிருகத்தனமான தாக்குதல்கள், கடல் பிரயாண திறன்கள் மற்றும் தொடர் கொள்ளையால் பிரபலமானவர்கள். இவர்கள் Scandinavia வை பூர்வீகமாக கொண்டவர்கள். அவர்கள் தயாரித்த நீல கப்பல்களை பயன்படுத்தி நீண்ட தூரம் பயணித்து உள்நாட்டு கிராமங்கள் மற்றும் கோயில்களையும் தாக்கினார்கள். வைக்கிங்கள் போரில் காட்டும் தைரியத்தை உயர்ந்த புகழாக கருதினார்கள். அவர்கள் கவச கோட்டை எனும் ஷீல்டு வால் போர் யுக்தியையும் பயன்படுத்தினார்கள். அதை போல வைக்கிங்களை கட்டுப்படுத்தக்கூடிய மைய அரசு இல்லை என்றாலும் கூட அவர்கள் சிறந்த ஒழுங்குடனும் ஒத்துழைப்புடனும் செயல்பட்டார்கள். சில வைக்கிங்கள் பெர்சர்கர்ஸ் எனவும் அழைக்கப்பட்டார்கள். அவர்கள் போரில் மிருகத்தனமான கோபத்தில் வெறியாட்டமுடன் தாக்குதல் நடத்தினார்கள். வைக்கிங்கள் போர் வீரர்களாக மட்டுமல்லாமல் வியாபாரிகளாகவும் குடியேறிகளாகவும் இருந்தார்கள். பல ஐரோப்பிய கலாச்சாரங்களை தாக்கி அவற்றை பாதித்தார்கள். அவர்களின் ஆட்சி முடிந்துவிட்டாலும் கூட அவர்கள் மீது இருக்கக்கூடிய தாக்கம் இன்னும் நீடிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.